Happy new year, happy new year வந்ததே அன்பை சொல்லி.
ஹலோ வியூவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. Amma Veetu Terrace Garden Karpagam பேசுகிறேங்க. நான் இப்போ மாடியில் பூக்களை பறிக்கிறதுக்காக வந்திருக்கேங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இதை பாருங்க, ஃபர்ஸ்ட் Kanagabaram தான் பறிக்க போகிறேங்க. நிறைய இது வந்து பூத்துச்சுன்னா அப்படியே விட்டுட்டோன்னு வச்சுக்கோங்களேன், இன்னும் நிறைய மொட்டுக்களும் வராது, அந்த அது பேர் என்னது, வளர்ச்சியும் இருக்காதுங்க. ஆகையினால அப்பப்போ நம்ம பூக்களை பறிச்சுருந்தாங்க. நம்ம என்னதான் சோம்பேறியாக இருந்தாலும் இந்த பூக்களை பறிக்கிறதுக்காகவே இந்த மாடிக்கு வந்தோம்னா அதில் இருக்கிற சந்தோஷத்துலேயே நம்மளுக்கு உடம்பு சரியில்லைன்னா கூட சூப்பராக ஆகிடுங்க. ரொம்ப சுறுசுறுப்பாகவும் ஆகிடுங்க. இந்த வெயில் கொளுத்துற வெயில் இன்னைக்கு தான் பனி மூட்டம் கொஞ்சம் போயிட்டு கொஞ்சம் வெயில் அடிக்குதுங்க. ஆகையினால நான் பூக்களை கொஞ்சம் சந்தோஷமாக பறிக்கிறேன். ரெண்டு மூணு நாளாக எனக்கு ஃபீவர் இருந்தாலும் பரவாயில்லன்ட்டு மாடிக்கு வராது இருந்தேன். இப்போ பார்த்தா அதிர்ச்சியாக இருக்குங்க. வந்தோடனே ஐயோ இவ்வளோ Kanagabaramமா, பன்னீர் ரோஸ் பூத்து இருக்கு, அந்த ரெட் கலர் Kanagabaram, துளுக்க சாமந்தி எல்லாமே பூத்து இருக்கு. பார்த்தோன்னே எனக்கு ஆச்சரியம் தாங்கலைங்க. அதனாலே நான் ஹாஸ்பிட்டலுக்கு போகாமல் ஊசியே போடாமல் ஆயிடுச்சுங்க. என் உடம்பு நல்லா இருக்குதுங்க இப்போ சூப்பராக. இதை பார்த்த உடனே நீங்களும் சில செடிகள் வளர்த்து உங்கள் வீட்டில் வந்து பூக்களை வளர்த்திக்கிட்டு இந்த மாதிரி பறிக்கிறப்ப உங்களுக்கு ஒரு சந்தோஷம் வரும் இல்லைங்களா? அதை யாராலையும் சொல்ல முடியாதுங்க. அதை வச்சு அதை பறிக்கிறப்ப இருக்கிற அனுபவத்தை அனுபவிச்சு தாங்க சொல்ல முடியும், உணர முடியும். அதனால நான் என்ன சொன்னாலும் உங்களுக்கு இடம் இருக்கு, நீங்க வளர்க்குறீங்க, உங்களுக்கு வயசு இருக்கு, நீங்க செய்யறீங்க அப்படின்னு சொன்னாங்கன்னா எத்தனை ஜென்மத்துலயும் அவங்களால வளர்க்கவே முடியாது. இங்க பாருங்க எவ்வளவு பெரிய பன்னீர் ரோஸ்லாம் எவ்வளவு அழகா இருக்கு பாருங்களேன், சூப்பரா. இதோட வாசனையே அதை பாருங்க. ஆஹ் இந்த வாசனைக்குள்ளே எனக்கு மயக்கத்திலேயே ஜுரமே போயிடுச்சுங்க. சூப்பரா ஆஹ் செம்ம வாசனைங்க. இதை வந்து நம்ம சாப்பிடலாம் வெறுமனே நல்லதுன்னு சொல்றாங்க. ஆனா இதோட நுகர்தலே எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குங்க. இங்க பாருங்களேன் எவ்வளவு சூப்பரா இருக்கு இல்லைங்களா? இது வந்து செடியில இருந்து பறிச்சுட்டு வீட்டுல போய் வச்சோடனே வீடு வாசனையா இருக்கு. ஆனா கூடிய சீக்கிரத்துல இது வந்து வாடி போகுது, அதான் ஒரு கவலை. இதை பாருங்க, மை கார்டன்ல கொடுத்த இது பேர் என்ன செடி, என்ன என்ன பூச்செடி, ஐயோ பூச்சி, இது ராமேஸ்வரம் மல்லி. இது அதுதானான்றதுக்கு ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒரு பூ பூத்துருக்குங்க. இது கொஞ்சம் பெருசானாதான் இதோட பூக்களோட அளவு கொஞ்சம் பெருசா இருக்கும்னு நினைக்கிறேங்க. பார்க்கலாம் இன்னும் வளர்ச்சி வந்த பிறகு. அதுக்கப்புறம் அந்த ரோஜாவை கட் பண்ணிக்கலாமாப்பா? இதை பாருங்க, காத்தோட்டம் அதிகமா இருக்கிறதுனால இந்த ரோஜா பூலாம் வாடிடும். நாளைக்கு வேற கலர்ல மாறும். அது அப்படியே விட்டுடலாமா? ரெண்டு நாளைக்கு, நாளைக்கு ஒரு நாள் விட்டுட்டு மண்டே பறிச்சோம்னா ரெட்டா மாறிடும். வேணாமா? ஆ சரி விடு, பறிச்சிட்டேங்க நான். இந்த எல்லோ வந்து கொஞ்சம் பூக்கறதுக்கு இருக்கு, ஆகையினால இதை நான் பறிக்கல. இங்க பாருங்களேன் எவ்வளவு அழகா இருக்கு பாருங்களேன். இந்த பூக்களோட சேர்ந்து பாருங்க எவ்வளவு சூப்பரா இல்லைங்களா? எங்க வீட்டுல ரோஜா பிடிக்காதுதான், இருந்தாலும் அது அழகா இருக்கிறதுனால ரொம்ப சந்தோஷமா இருக்கு எனக்கு. அது கொஞ்சம் பூக்க எது இருக்கிறதுனால அதை நான் பறிக்கல. இது வந்து குட்டி குட்டி ரோஜா, இதையும் நான் பறிச்சிடுறேங்க. இது குட்டி ரோஜா, இது பேர் என்ன சொல்லுவாங்க, பட்டன் ரோஸ்ன்னு சொல்லுவாங்களா அது. இது வந்து பெரிய ரோஜா, இது பன்னீர் ரோஸு, இது மல்லி. இது மொத்தத்தையும் நான் அங்கே எடுத்து வச்சுக்கிறேன். ஐயோ எனக்கு மல்லி தான் ரொம்ப பிடிக்கும். ஆகையினால நான் ரிமூவ் பண்ணுற அன்றைக்கி உங்களுக்கு சொல்லுவேன் பாருங்களேன். இங்கே பாருங்கள், வெயில் ஏறுறதுக்குள்ளே பறிக்கணும்னு. இது இப்போ நான் இந்த கனகாம்பரத்தை பறிக்கிறேங்க. இதை பார்த்துக்கோங்க, கண் கொள்ளா காட்சி எவ்வளோ அழகாக இல்லைங்களா, ஆரஞ்சு கலரு. இது பூக்கள் பூக்கள் ரொம்ப பூத்துடுச்சுன்னா அப்படியே கீழே உதிர்ந்து போயிடுதுங்க, வேஸ்ட்டு தானேங்க. அதை கட்டி ஒரு சாமிக்கோ ஒரு விளக்குக்கோ போட்டோம்னா வீடு கொஞ்சம் லுக்காக இருக்கும் பார்க்கறதுக்கு. வாசனை இல்லை இருந்தாலும் அழகு கலர். ஆகையினால தான் எனக்கு கனகாம்பரத்தை பிடிக்கும். இங்கே பாருங்களேன், என் புள்ள அப்படியே படுத்துக்கின்னு உக்காந்துங்கன்னா சூப்பராக எடுக்கிறாருங்க. இந்த வெயில் எவ்வளோ காஞ்சாலும் பரவாயில்லன்னு. எல்லாமே என் பிள்ளையால தான் இதெல்லாம் நான் வளர்க்குறேங்க. அவர் இல்லைன்னா என்னால் இதெல்லாம் வளர்க்க முடியாது. அவர் ரொம்ப ஹெல்ப் பண்ணுவாருங்க எனக்கு. காலையில் தண்ணி ஊற்றலைன்னா கூட அவரே வந்து ஊற்றிடுவார். இருந்தாலும் ஏன்னா என் வேலையை நீ செய்யாதப்பா நான் தடுத்துடுவேன். ஏன்னு கேட்டால் எனக்கும் ஒரு வேலை வேணும் இல்லைங்களா. எனக்கு இதில் வந்து தண்ணி ஊற்றி அந்த பூக்களை ரசித்தா தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆகையினால தான் நான் இந்த வேலையெல்லாம் அவர் வாங்க மாட்டேன், நானே பார்த்துக்கிறேன்ப்பா அப்படின்னு சொல்லிடுவேன். இன்னும் மல்லி பறிக்கணும். கனகாம்பரமே இவ்வளோ ஃபுல்லாக இருக்குது. இதுவே ஒரு கால் முழம், ஒரே ஒரு செடி தாங்க இது. இது கால் முழம் பூ வரும். கனகாம்பரத்தை பறிச்சிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், அதோட அழகு போயிடுது. ஆகையினால தான் நான் பறிக்காமல் விட்டு வச்சிருந்தேன். ஒரு வீடியோ எடுத்துட்ட பிறகு நம்ம எடுத்துக்கலாம்ப்பா, வாப்பா சீக்கிரம் அப்படின்னு கூட்டிகிட்டு வந்தேன். இப்போ எடுத்தாச்சு, அது ஒரு சந்தோஷம். ஏன்னு கேட்டால் கனகாம்பரம் செடி பூக்குமோ பூக்காத, வளருமோ வளராதோன்னு நினச்சிட்டு இருந்தேன் நான். இதை பறிக்க பறிக்க இதில் மொட்டுக்கள் உருவாகி அந்த காஞ்சி போனதெல்லாம் நம்ம பறிச்சிடணும். பறிச்சிட்டோம்னா நம்மளுக்கு இன்னும் கொஞ்சம் செடிகள் பெருசாக வளரும். அதனால தான் இதை பறிச்சிட்டோங்க. இதில் உடஞ்சதையும் பறித்து வச்சாச்சு. இப்போ நான் ஜாதி மல்லி இதை பாருங்க, இங்கே கூட கனகாம்பரம் செடி வச்சிருக்கேன். இதை பாருங்களேன், இதை பாருங்க, இது இதெல்லாம் வந்து கிளை வச்சது தான். கிளை வச்சதுவே வந்துடுது நம்மளுக்கு. வேரோடெல்லாம் வைக்கல எதையுமே. என்கிட்ட இருந்தது ஒரு செடி தானே இல்லைங்களா, அதுலேருந்து பிட்டு பிட்டு நான் கிளை வச்சது தாங்க இதெல்லாம். இந்த ஜாதி மல்லி மட்டும் ஒரு நாற்பத்தஞ்சு ரூபாய் கொடுத்து பிச்சி பூ வாங்கின்னு வந்து வச்சேன். அதுவும் இப்போ பூக்கள் கொடுக்குது. இந்த சீசனுக்கு யார் வீட்லேயும் பூக்கள் இல்லை. ஆனால் எங்கள் வீட்டில் பாருங்கள் எவ்வளோ பூக்கள் இருக்குது. மார்கழியில் பூவே கிடைக்காதுன்னுவாங்க. எங்கள் வீட்டில் ஒரு முழம் கிட்ட Kanagabaram, ஜாதி மல்லி, பன்னீர் ரோஸு, மல்லி எல்லாமே அதில் அதில் ஒரு பத்து பூவாவது நம்மளுக்கு கிடைக்குதுங்க. நம்ம வீட்டு தோட்டத்தில் வளர்த்து பறிக்கிறதுல இருக்கிற சந்தோஷம் மாற்றான் தோட்டத்து மல்லிகை மணக்கும். ஆனால் வீட்டுக்கு வருமா? வராது. ஆகையினால நம்ம தான் வளர்க்கணும். ஒரு பத்து எவ்வளோ வாங்கி சாப்பிட்றோம் இல்லைங்களா, அது ஒரு நிமிஷத்தில் அழிஞ்சு போகுது. உடம்புக்கு வாங்கி சாப்பிட்றது நல்லது. இருந்தாலும் ஓவராக செலவு பண்ணுறாங்க. ட்ரெஸ்ஸுக்கு, செருப்புக்கு அதெல்லாம் செலவு பண்ணி வீட்டுக்குள்ளே வைக்கிறத விட இயற்கையை சுத்தம் பண்ணுற மாதிரி ஒரு நாலு செடி வச்சாவே சந்தோஷம் தானேங்க.
இதை நீங்கள் அட்வைஸாக எடுத்துக்காதீங்க, சும்மா சொல்கிறேன், என்னோட மனசில் தோணுது, அவ்வளோதான். அது அவங்கவுங்க விருப்பம். நான் வளர்க்க மாட்டேன், நீ வளர்த்து பீத்திக்காத. ம் இன்னொன்று ஒன்று இதில் உடச்சி வச்சா வருதுன்னு சொன்னேன் இல்லைங்களா? இங்கே பாருங்களேன், எம்மடியோ இதை பாருங்க, குட்டியாக இதில் என்னன்னு தெரியல, ஒன்றும் வரக்கானோம். நல்லா தான் அழுத்தி அழுத்தி தான் வச்சுருக்கேன். இது உருவாகாம ஒரு இது மட்டும்தான் அந்த உருவாகி பூக்கள் வந்திருக்கு. இது வந்து ரெட்டு, இது வந்து எல்லோ வச்சுருக்கேன். எல்லோ கூட கட் பண்ணி வச்சா வருதுங்க. ஆகையினால இது வந்து நிழலே வச்சுருக்கேன், எப்படியாவது உருவாகி ஒரு தொட்டியில் வச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு. என்னப்பா என்னடா இதுல வந்து சும்மா பிடுங்கி வச்சது தான், அப்படியே வந்து பழச்சிக்கிட்டு பூக்கள் வந்து பூக்குதுன்னா ஓகே ஆயிடுச்சுன்னு அர்த்தம். அந்த செடி காஞ்சி போச்சுன்னா இலைகள்லாம் ஓகே ஆகலைன்னு அர்த்தம். இதே மாதிரி இன்னொன்று செடி வச்சுருக்கேன் பாருங்க, இருங்க, இது நிழல்ல வச்சுருக்கேன். இங்கே பாருங்க, இதுவும் அதே மாதிரி தான் குட்டி செடி. இதோ இங்கே பாருங்களேன், இதுவும் இதே மாதிரி தான். இதோ மொட்டுக்கள்லாம் வருது இல்லைங்களா? இதோ இதுவும் குட்டி செடி தான். இங்கே பாருங்களேன், இது மொட்டுக்கள் வருது. இந்த மொட்டுக்கள்லாம் வெளியேறி வந்து வெளியில தெரிஞ்சா இது ஓகே ஆயிடுச்சுன்னு அர்த்தம். அப்புறம் கொஞ்சம் வேர் விட்டு கொஞ்சம் பெரிய செடியானோடனே செப்பரேட்டாக பெரிய பாட்டில் நட்டுட்டோம்னா அதே மாதிரி பெரிய செடியாக உருவாகுச்சுன்னா கிளைகள் வச்சு நான் மாடி ஃபுல்லாக உருவாக்கிடும். ஆனால் சீடு மட்டும்தான் உங்களுக்கு கொடுக்க முடிஞ்சால் கொடுப்பேன். அது முளைக்குமா முளைக்காதான்னு எனக்கு தெரியாதுங்க. அந்த கப்பெல்லாம் வரும் இல்லைங்களா, காஞ்சி காஞ்சி, அதெல்லாம் உங்களுக்கு ஒன்று ஒன்று போட்டு விட்றேங்க. இந்த பூக்கள் பறிக்கிற வீடியோ இதோட நான் முடிச்சுக்கிறேங்க. இங்கே பாருங்களேன், எவ்வளோ பூக்கள் வந்திருக்கு பார்த்தீங்களா? இந்த பாருங்க, வெயிலாக இருந்தாலும் பரவாயில்லன்னு Kanagabaram, மல்லி, ரோஜா எல்லாமே, பன்னீர் ரோஸு எல்லாமே எவ்வளோ இருக்குது பாருங்க, சூப்பராக. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப நன்றிங்க. I love this flower பிளான்ட்டுங்க. ம் இங்கே பாருங்க, எவ்வளோ அழகாக இல்லைங்க. இது லைனாக அப்படியே பாருங்களேன், எவ்வளோ சூப்பராக இருக்குது. இது இப்போ தான் நான் எடுத்து வச்சேன், என்னால் தூக்க முடியல.
Happy new year, happy new year வந்ததே அன்பை சொல்லி.